ஒரு நாளைக்கு நிறைய வார்த்தைகளை பேசுறது யாரா அப்படின்னா பெண்கள் தானா. நம்ம வார்த்தையில ஈஸியா எல்லாத்தையும் என்ன செஞ்சிடலாம், உடைச்சி தள்ளிடலாம். ஒரு ஒரு சுவையான ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. இங்கிலாந்து பிரதமரா, இங்கிலாந்து தேசத்தின் பிரதமரா வின்ஸ்டன் சர்ச்சில் அப்படிங்கிற ஒரு மனுஷர் இருந்தார். அவர் இருக்கும்போது ஒரு அரசியல்ல ஒரு சின்ன ஒரு ஒரு மீட்டிங் நடக்குது. அப்போ எதிர்கட்சியில ஒருத்தங்க லேடி ஆஸ்டர் அப்படிங்கிற ஒரு ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் அந்த குழுவா நடக்கிற ஒரு காரசாரமான ஒரு பேச்சு நடந்துகிட்டே இருக்குது, பயங்கரமா போகுது. போனோடனே லேடி ஆஸ்டர் வந்து கோபத்துல சொல்றாங்க, வின்ஸ்டன் சர்ச்சில பார்த்து சொல்றாங்க, நீங்க மட்டும் எனக்கு கணவரா வந்திருந்தீங்கன்னா டீல விஷம் கலக்கி தந்திருப்பேன் அப்படின்ட்டு வின்ஸ்டன் சர்ச்சில பார்த்து சொன்னாங்களாம். சொன்ன உடனே அவர் ஒரு நொடி கூட தாமதிக்காம சொல்றாரு, எம்மா நீ மட்டும் மனைவியா வந்திருந்தா நானே வாங்கி குடிச்சிருப்பேம்மா அப்படின்னு சொன்னாராம். பாருங்களேன், மனுஷருடைய பேச்சு நிறைய பேர் புரிஞ்சிருச்சா? அக்கா சொல்றாங்க, நீர் மட்டும் எனக்கு புருஷனா வாச்சிருந்தீங்க, டீல விஷம் கலக்கி உங்களை சாகடிச்சிருப்பையா அப்படிங்கிறாங்க. அவர் சொல்றாரு, எம்மா நீ மட்டும் மனைவியா வந்திருந்தேன்னா நானே நீ தராம கையில இருந்து கப்பன் சாசரை வாங்கி நானே குடிச்சு செத்து போயிருப்பேம்மா அப்படின்னு சொல்றார். பாருங்களேன், வார்த்தை எவ்வளோ வேதனை உள்ள அம்புள்ள வார்த்தையா வருகிறது. இன்னைக்கு வாயின் வார்த்தைகளுக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மறந்துடக்கூடாது. இப்பவே எனக்கு பதில் தெரியணும், இப்பவே அவங்க கிட்ட போய் பேசுங்க, இப்பவே இதுக்கான நியாயத்தை தெரியணும் அப்படின்னு பிடிச்ச பிடிக்குள்ள ராவெல்லாம் சண்டை போடுற மனைவியா இருந்தா புத்தியுள்ள ஸ்திரீயா நம்ம இருக்க முடியாது. ராவெல்லாம் அபிகாயில போய் என்ன செஞ்சிருப்பாங்க? காலையிலே அபிகாயில் நாபாலுக்கு நான் சொல்லணும், ஆண்டவர்கிட்ட கேட்டிருப்பாங்க, விண்ணப்பத்தை செஞ்சிருப்பாங்க, ஆண்டவரை பார்த்து நோக்கி பார்த்திருப்பாங்க, ஆண்டவர் இந்த நாள்ல செஞ்ச பெரிய தயவை எண்ணி ஆண்டவருக்கு நன்றி சொல்லியிருப்பாங்க. நம்ம இருதயத்துல வர்ற கேள்விகள், கோபங்கள், புலம்பல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட சொல்றவங்களா நம்ம என்ன செய்யணும்? காணப்படணும்.